ஆனால் வளமை வந்து வளர்ந்த காலம் தொட்டு வந்து ஏதாச்சும் எங்களுக்கு இந்த நம்மளை வருத்தம்னு சொன்னால் கூட அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்து நாங்கள் வளமையாக போகிறது என்ன.
போனாங்க நல்ல மருந்து.
இப்போ அந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே வந்து இப்போ அம்மா வரவேணாம்னு சொன்னால் கொஞ்சம் அம்மாவுடைய பிரச்சனை வந்து கொஞ்சம் மூச்சு கொஞ்சம் வர கஷ்டமாக போயிட்டு என்ன.
ம்
இப்போ அப்போ பார்க்கலாம் சொன்னீங்கன்னா நீ பர்த்டேக்கு இல்லாட்டி பிரச்சனை இல்லை, அம்மா கிட்டேருந்து கொண்டு போமா போயிட்டு என்னென்னு காட்டிட்டு வான்னு.
அந்தரப்பட்டு தானே போனான். அப்போ நான் சொன்ன பிரச்சனை இல்லை, நான் கொண்டு காட்டுறேன். இப்போ எனக்கு ஏதாச்சும் மருந்து தாங்க இல்லாமல் இருக்குண்டு. அப்போ
அம்மா கூட ஆனால் நேற்று தினம் வந்து எதிர்பார்க்கல இப்படி ஒரு வார்த்தையை அந்த டாக்டர் சொல்லுவாருன்னு சொல்லி. என்ன
ஓ என்ன கொஞ்சம் அப்செட்டாக போட்டு நாங்கள்
கத்தரையை நீ பாடு, நித்திரையே வராது.
அனைவருக்கும் வணக்கம், நான் ஜது.
நான் நினச்சியா
ஓகே, எந்த தினம் நாங்கள் எங்கே நிற்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து எங்களுடைய ஜான்சன் அண்ணாவுடைய விட்ட சிறுப்பட்டி என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து நிற்கிறோம். நம்ம இப்போ பார்த்துருப்பீங்க வந்து நேற்றைய தினம் வந்து எங்களால் வீடியோ எதுவுமே பதிவு செய்யலாத ஒரு நிலைமையாக போயிட்டு, அப்படின்னு சொன்னால் செல்லக்கிளி அப்பா என்னுடைய பிறந்த நாளுக்காக வந்து நாங்கள் போயிருந்த நாங்கள் போயிட்டு அங்கே ஏதாச்சும் ஒரு நோம்பில் ஒரு வீடியோ எடுப்போம்னு ஒரு பிளான்லாம் வந்து இருந்தது. சரி ஓகே வீடியோ எடுப்போம்னு இருந்தது. அம்மாவுக்கு வந்து அந்த திடீரென்று வந்து அந்த மூச்சு கொஞ்சம் வர கஷ்டமாக போயிட்டு என்ன. இப்போ அப்போ பார்க்கலாம் சொன்னீங்கன்னா நீ பர்த்டேக்கு இல்லாட்டி பிரச்சனை இல்லை, அம்மா கிட்டேருந்து கொண்டு போமா போயிட்டு என்னென்னு காட்டிட்டு வான்னு சொல்லி இப்போ சரின்னு போட்டு அந்த ஒரு வேகத்தோட வந்து நான் வந்து அப்போ அம்மா வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி கொண்டு போட்டேன். அப்போ அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் என்னம்மா சொல்லியிருந்தேன் நேற்று?
அவங்க சொன்னாங்க என்னென்னா தைராய்டு கொலஸ்ட்ரால் ரெண்டும் பார்த்ததில்ல.
ம்
அப்போ அது ரெண்டும் இல்லைன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இங்கே எங்கட ஹாஸ்பிட்டல் எங்கட உள்ளான தனியெல்லாம் காட்டினாங்க. அப்போ தைராய்டு இருக்கு இருந்தால் அப்படி செய்யும், இல்லைன்னு சொன்னால் கொலஸ்ட்ராலுக்கும் அப்படி செய்யும். அப்போ ரெண்டும் இல்லைன்னு சொன்னால் என்னத்தை சொல்கிறாங்க, அவங்க வந்து மருந்து தர மாட்டேன்னுட்டார்.
ம்
ஏன்னு சொன்னால் நீங்கள் கொண்டு வேறு அந்த இருதயம் சம்மந்தப்பட்ட டாக்டர்கிட்ட கொண்டு காட்டி எக்கோ எடுத்து மற்ற இசிஜி அப்படி வேறு விதமான செக்கப்புகள் செய்து பாருங்க, மருந்து தர மாட்டேன்னு சொன்னவர். அப்போ நான் வந்து எனக்கு சரி அந்தரப்பட்டு தானே போனான். அப்போ நான் சொன்ன பிரச்சனை இல்லை, நான் கொண்டு காட்டுறேன். இப்போ எனக்கு ஏதாச்சும் மருந்து தாங்க இல்லாமல் இருக்குண்டு.
ம்
அப்போ சொல்ல ஒரு மருந்து தந்து விட்டவர், இதை கொண்டு போடுங்கோ, அது திரும்ப அப்படி செய்யுமான்னு சொன்னால் இங்கே வர வேணாம், நீங்கள் கொண்டு போய் அந்த டெஸ்ட் எல்லாம் செய்து பார்த்து அந்த டாக்டர்கிட்டயே காட்டுங்கொண்டு. அப்போ சொல்லிட்டு அப்புறம் அங்கே கொண்டு போய் அந்த குளிசை போட்டுன்னு கொஞ்சம் ஓகே இருந்தது. திரும்ப காலம் வந்துட்டுது. இப்போ ஜான்சன் விட்ட வரைக்குள்ளே நான் அந்த மருந்தோட வந்தேன். நான் என்ன பயமாக கிடக்கு, அது வரைக்கும் என்னால் சரியாக தாங்க இல்லாமல் இருக்குது. வந்து இங்கேயும் வந்து மருந்து போட்டு தான் நிற்கிறேன். பார்ப்போம் அடுத்த கட்டமும் அந்த டாக்டர் சொன்ன மாதிரி எக்கோ பண்ணி இசிஜி எல்லாம் செய்து பார்ப்போமே. ஆனால் உண்மையாக தைராய்டு இல்லைன்னு சொல்லினோம், கொலஸ்ட்ரால் இல்லைன்னு சொல்லினோம். ஆனால் அந்த டாக்டர் சொல்கிறா தைராய்டு தான் இப்படியெல்லாம் செய்யுமாண்டு. ஆனால் இல்லையாண்டு பிளட் ரிப்போர்ட் வருது. ஆனால் தொண்டை வந்து ஒரு அதே பார்க்கக்கூடாது என்ன அது என்னன்னு தெரியலை. நாங்கள் ஒரு க எல்லாம் செஞ்சு பார்ப்போமே.
இப்போ எப்படின்னு சொன்னா, நான் வளமே வந்து வளர்ந்த காலம் தொட்டு வந்து ஏதாச்சும் எங்களுக்கு இந்த நம்மளை வருத்தம்னு சொன்னால் கூட அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்து நாங்கள் வளமையாக போகிறது என்ன.
போகிறோம் நாங்கள் நல்ல மருந்து.
இப்போ அந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே வந்து இப்போ அம்மா வரவேணாம்னு சொன்னால் கொஞ்சம் அம்மாவுடைய பிரச்சனை வந்து கொஞ்சம் கூடவாக தான் இருக்குண்டு உங்களுக்கு இதில் வந்து விளங்கியிருக்கு மேடம்.
ம்
ஏன்னு சொன்னால் நேற்றையா மருந்து அடுத்து இங்கே அம்மா வர அம்மா வந்துட்டு மருந்து சாமான் வந்துட்டு பெனடோல் கூட நான் போட மாட்டேன்.
இல்லை, நான் ஆஸ்பத்திரி போகிறேன் இல்லை. உண்மையை சொல்ல போனால் எனக்கு வருத்தமே உடம்புல வாரது இல்லை.
ஓ
கல்யாணம் கட்டின காலத்துலேருந்து டெலிவரி டைமில் ஹாஸ்பிட்டலில் போயிருப்பேன். அது சார்ந்து ஆஸ்பத்திரி பக்கம் போய் தெரியாது, அப்படி தான் இருந்தேன். ஆனால் இன்னொரு பயமாக கிடக்கு இப்போன்னு சொன்னால் எனக்கு அந்த குமார் பிள்ளையிலேருந்தே அந்த நெஞ்சு வருத்தம் இருந்தது. இருந்து அப்புறம் ஒரு கல்யாணம் கட்டி ஒரு கொஞ்சம் காலம் இல்லை.
ம்
அப்புறம் அது வயிற்றுல இருக்க அப்படி ஒரு சிக்கலோட வந்தது, நெஞ்சு பிரச்சனை வந்தது. அப்புறம் அதுலேருந்து இல்லை. அப்புறம் இப்போ விட்ட விட்டு திரும்பி இருக்கு அந்த வருத்தம்.
என்னால் மருந்தம் வந்துட்டு
சரி, அப்படி என்று இல்லை, அந்த மூச்சு பிரச்சனைன்றது எனக்கு இவ்வளோ நாளும் வரையில்லை. இப்போ அப்படி வரைக்குள்ள சரியான கஷ்டமாக இருக்குது அந்த டைமில். இப்போல்லாம் வேற ஒரு யோசனையும் இல்லை. ஏன்னா அந்த மருந்து போட்டோடய கொஞ்சம் ஓகேயா இருக்குது.
இப்போ எப்படி சொன்னால் அந்த வயது போன ஆட்கள் அந்த எங்கேயாச்சும் போகிறோன்னு சொன்னால் அந்த வெத்தில பையோடான் திரியணும் என்ன.
அப்படி வரைக்கும் யோசனை அதே போல் குளிச்சு
அதே போல் அம்மா வந்து இப்போ அந்த குளிசை வந்து காலம் என்னடா பெரிய ஒரு சரைக்குள்ள வச்சுக்காண்டு பார்த்தா குளிசை என்ன.
என்ன தானே தெரியுமா இந்த வலி என்னன்னு.
ஓ
வலி என்ன அந்த ஒரு சரியான ஒரு பயம் வருது எனக்கு உண்மையிலே. மூச்சு பிரச்சனைனால என்னன்னு சொல்லி எனக்கு இப்போ தான் அந்த வலி விளங்குது உண்மையாக. அந்த ஜான்சன் தங்கச்சி வந்து அதில் பத்து வருஷமாக அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தான்னு சொல்லிக்கலாம். அதை கேட்கல எங்களுக்கு ஒரு சிம்பிளாக இருக்கும். ஆனால் அதை வந்து இப்போ என்னால் ஒரு மனத்தியாலம் கூட தாங்க இல்லாமல் இருக்கும், நரக வேதனை அது.
அவர் அவருக்கு தான் தெரியுமா இந்த வேலையை என்ன.
பின்ன நான் என்ன குளிசை இந்த பொக்கிஷம் ஒரு பனடோல் கூட உண்மையாக நான் போட மாட்டேன்.
ம்
காய்ச்சல் வந்தால் எங்களோட வீட்டு எல்லாருக்குமே தெரியும், ஹாஸ்பிட்டல் பக்கம் நான் போகிறதே இல்லை. ஒரு பனடோல் விழுங்குறதுனாலும் சரியான கள்ள மருந்து எடுக்க போகிற கள்ளத்தில் தான் நான் ஆஸ்பத்திரி போகிறதில்ல. ஆனால் இனி இல்லையாமன்ற ஒரு ஏழாக்கட்டம் வந்தால் மட்டும் போவேன். ஆனால் இது வந்து மூச்சு பிரச்சனை சரியான கஷ்டமாக இருக்கிறபடியால் இப்போ அந்த மருந்து சரியை வந்து எங்கே போனாலும் கொண்டு வண்டியாக இருக்கேன்.
ம் ம் ஆனால் அம்மா கூட ஆனால் நேற்று தினம் வந்து எதிர்பார்க்கல இப்படி ஒரு வார்த்தை ஒன்று டாக்டர் சொல்லுவாருன்னு சொல்லி. என்ன
ஓ என்ன கொஞ்சம் அப்செட்டாக போட்டு நான் அந்த ரிப்போர்ட்டையும் கொண்டு காட்டினான். அப்போ நான் சொல்லி போட்டேன், எனக்கு இப்போ என்னாச்சு தாங்க என்னால் தாங்க இல்லாமல் இருக்கேன்னு தந்தவர். அப்போ அந்த குளிசை போட கொஞ்சம் சுகமாக இருக்குது, திரும்ப அப்படி வருது பார்ப்போம்.
கண்டிப்பாக. ம் அப்போ அடுத்தடுத்த நடவடிக்கை வந்துட்டு வேறு வேறு ஹாஸ்பிட்டலில் வந்து எடுக்க போகிறோம் என்ன. அது வந்து நாங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து எங்கள்கிட்ட ஓரளவுக்கு வந்து ஷேர் பண்ணுவோம்.
ம்
அப்போ இன்றைய தினம் வந்து உண்மையிலே ஒரு ஜான்சன் கிட்ட வந்து நிறைய நாட்கள் என்று சொல்லிட்டு அம்மா சொல்லியிருந்தா வந்து போகணும் என்று.
ஜான்சன் இந்த பர்த்டேக்கு வந்து நாங்கள், ஆனால் அதுலேருந்து இன்னும் வரையில.
ஓ ம் வாங்க உடனே நாங்கள் நிற்கிறீங்க.
ஆனால் அவங்க வந்து வாங்கம்மா. அப்போ அம்மா வந்து என்னை பார்க்க உண்மையிலே இயலாதன்னு சொன்னால் ரைட், அது வீடியோ பார்த்தாலும் சரிதான், கோலில் கதைச்சாலும் சரிதான், உடனடியாக ஆக்கண்ட ஆட்டோ கேட்டுக்க நிற்கும். எனக்கு தெரியும் வருவாங்களேண்டு.
ம் ம்
அதே போல் அம்மா வந்து போன கிழமை வந்திருந்தவங்க எங்களோட வீட்டை. அப்போ சரி என்ன பக்கத்தில் ஒரு மணி நேரம் வருமே நாங்கள் இங்கே வரோம்.
ஓ
முக்கால் மணி நேரம்.
முக்கால் மணி வரும். அப்போ நானும் பார்த்தா நிறைய நாள் ஆச்சுது. அம்மா வந்து என்னடா என்ன காணையிலேன்னு சொல்லி அப்புறம் அவாக்கு ஜோதிச்சு வருத்தம் வந்துடுமே, அப்படி வரக்கூடாதுண்டாக்கா தான் இன்றைய தினம் வந்து நான் வந்த நான் என்ன யோசிக்காதேங்க, யோசிக்காதே வந்துட்டு இருந்தானே யோசிக்காதேங்க.
யோசனேன் வராம விட்டவங்க சிவமா யோசிக்க மாட்டேன். வந்துட்டீங்க
கிழமையில முந்தி அடிக்கடி வாரினான். இப்போ கொஞ்சம் தெரியாது, உடம்பு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறபடியால்.
அதுதானே. இன்றைக்கு தான் உங்களோட உடல்நிலை மருந்துகளை பார்த்த உடனே அதுதானே
ஆ சரி, அதெல்லாம் இப்படித்தான் ஒரு காலம் வரைக்கும் நான் குளிசையில் எடுக்காத காலம் வரைக்கும் இப்போ எடுக்கிற காலம் வந்திருக்கு, எடுக்கிறோம்.
வந்துடுது.
அதெல்லாம் யோசிக்காதவங்க எல்லாம் சரியாக வரும். அப்போ யோசிக்காமல் சந்தோஷமாக இருங்க அம்மா. கண்டிப்பாக நான் இன்றைக்கு வந்தேன்னா வர திரும்ப ஜான்சன் சிரிப்பான்.
யோசிக்காம கண்டிப்பா இருங்கன்னு சொன்னேன். அம்மா ஏர்போர்ட் கொழும்பு வெளிநாடு போற மாதிரியா
இல்லை, அதே மாதிரி தான் அம்மா ஃபீல் பண்ணுறா. என்ன ஜான்சன்,
ம்ஹும்.
சரி, நான்
அம்மா அப்படிதான் யோசிக்கிறா.
அந்த வழி அனுப்ப சொல்லி போட்டு போங்க, ஒன்றும் யோசிக்காம இருங்க அம்மா, கவலைப்படாத.
எதிர்னா இல்லை, அப்படிதான் அம்மா யோசிக்கிறா. நான் போன இடத்துக்கு
ஆ
தெரியுது தெரியுது.
கதைச்சாலும் அவாவுக்கு திருப்தி இல்லை. அதே போல ஜான்சன்
திருப்தி.
ஓ.
ஆள் பேச முடியும். அம்மா இன்றைக்கு நான் வரப்போ அம்மா கூட ஆ அக்கா வரலையேண்டு.
ஜான்சன் சும்மாவே பேசி கொண்டு நிற்பான். ஓ அக்கா வரையில என் வரையில அம்மா என்ன.
சரி, அப்போ உண்மையிலே எனக்கு என்னம்மா உங்களை கோபதாபம் கடவுளை ஒன்றுமே இல்லை.
ஓ அதானே.
எப்போவுமே நீங்கள் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிறேன் நான். ஒரு கோபதாபமும் இல்லை. இன்றைக்கு வந்தது நல்ல ஒரு சமையல் அம்மா சமைச்சு சாப்பிட்டு சாப்பாடு தந்தவா. ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து அம்மா கிட்ட வந்து நாங்கள் அப்போ வந்தால் அம்மா வந்து இன்றைக்கு எங்களுக்காக ஸ்பெஷலாக என்ன சமைச்சு வச்சுருக்குறாங்க?
ஆ இன்றைக்கு அனுசியாவுக்கு நாட்டுக்கோழி அடித்து பருப்பு நாட்டுக்கோழி குழம்பும்
குழம்பு. அம்மா அந்த மண் சட்டியில் வச்சுக்கிறேன் என்ன நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் பருப்பு, கத்திரிக்காய், பால் கறி, ஏ முட்டை அவியல், சோறு, மரக்கறிக்கு எல்லாம் போட்டு அடிக்கிறீங்க என்ன ரைஸ் மாதிரி.
ம் பருப்பு கத்தரிக்காய் பால் கறி முட்டை ரைஸ். ம் சரி. ஓ கோழி
அப்போ நல்லா அதை விட ஒரு ஸ்பெஷல் இருக்குது அது.
ஸ்பெஷல் அனுசியாவுக்கு வருதுக்கு
ஆமா, நாட்டுக்கோழி அடிக்கக்குள்ள அதுக்குள்ள முட்டை வந்தது.
கூலியே
முட்டை வந்துருக்கு.
அதை வந்து அம்மா என்ன மாதிரி அவிச்சு வச்சிருக்கிறது கோதில்ல தானே நம்ம
கோதில்லை கோதில்லை.
செட்டாக இருக்குது. சின்னதுலேருந்து பெருசுக்கான கருமுட்டை.
ம் அப்போ முட்டையை உடைப்பா.
இது வந்து நங்கிக்கு ஸ்பெஷலாக இது ப்ரோய்லர்
நங்கிக்கு அஞ்சு முட்டை சாப்பிட்ற ஒரு நாளே கொடுக்க சொல்லியிருக்கு டாக்டர்.
அம்மாச்சி. ம் சரி, அப்போ இன்றைக்கு இவ்வளோ தான் எங்களுக்காக அம்மா சமைச்ச சாப்பாடு என்ன அழைச்சி போட்டா மின்னல் மாதிரி வந்து மின்னல் மாதிரி சமைச்சு முடிச்சுட்டான்.
ஓ டாக்டர் சொன்னார் சாப்பாடு. பார்த்தீங்களா? ம் ஆனால் நங்கி அஞ்சு முட்டை சாப்பிடுமா?
ஓகே. ஆ ஒரு நாளைக்கு ஒரு முட்டை நாங்கள் அஞ்சு சாப்பிடுவேன்.
சாப்பிடுமா?
அஞ்சு சாப்பிட்றேன்னா
உங்களுக்கு என்ன அழுக்கா மீக்கல?
அஞ்சு சாப்பிடும்.
அஞ்சு முட்டை சாப்பிட்ற ஆள் மாதிரி இருக்கு. நான் இங்கே பார்த்தேன் எனக்கு என்ன
ஓ அம்மோ, அது தொட்டாலே வலிக்கும் நங்கி, தெரியுமா?
தொட்டாலே வலிக்குமா அவ்வளோ பாவர் என்னம்மா.
நான் பார்க்கத்தான்
பவர் பவர்
ம்
இப்படி.
பார்க்கத்தான் இப்படி, ஆனால் தொட்டா
ஆனால் இன்றைக்கு ஏதோ நான் வந்த போல நாங்கள் அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓ
அதை வந்து என்ன செய்த நீங்கள்?
என்ன அந்த லீக்ஸ் வெட்டினதா? அந்த லீக்ஸ் வெட்டினதா?
லீக்ஸ் கரெக்டு.
லீக்ஸ் வெட்டினது, அப்புறம் கேரட் வெட்டினது, வேறு முட்டை உடைச்சி கொடுத்தது, சி முட்டை அவிச்சு இல்லை தேங்காய் திருவி கொடுத்தது.
நீங்க புடுவாரு கொண்டு தான் சொன்னீங்க.
அப்படி கொஞ்சம் செய்து செய்து வெட்டல குத்து.
நிறைய கஜா கத்தியால விடுவோம்.
ம்
சரி, ஓகே. அப்போ இதான் நம்ம வந்து எங்களுக்காக சமைச்ச ஸ்பெஷல் என்ன நாங்கள் கையால் நீண்ட நாளை அப்புறம் சாப்பிட்ருக்கோம்.
அப்பப்போ ஜான்சன் வந்து எனக்கு சொல்லியிருந்தார், இந்த அம்மாக்கு எனக்கும் தங்களோட வந்து ஒரு பெரிய ஒரு புதையல் ஒன்று இருக்குது. அதை வந்து தாங்கள் எங்களோட சேனலில் காட்டுற விட எங்களுடைய சேனலில் வந்துட்டு தான் காட்டணும்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அதை வந்து இப்போ கூட
ஆனால் காட்டலண்டா ஆக்கள் காட்டிக்க.
ஏன்னு சொன்னால் இப்போ கூட நான் வந்த நேரத்தில் பிடிச்சி நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்ல
நான் வந்ததே அதுக்கு தான்.
ம்.
காட்டுங்கன்னு சொல்லி இல்லைன்னு சொல்லி போட்டு அப்போ அதுண்ட கீயை வந்து துளைச்சி போட்டாங்களாம். அப்போ நான் சொன்ன வந்து அது கீ இல்லாட்டியும் பிரச்சனை, நான் எப்படியாச்சும் அந்த வாங்கிய போட்டு உடச்சி போவேன்ற மாதிரிக்கு. ஸோ அப்போ அது வந்து என்ன புதையல் ஏது புய புதையல் என்று சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணி நான் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய கீமன் அண்ணா வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துக்கு அழைச்சி கூட்டிகிட்டு போகிற அந்த இடத்துக்கு முன்னுக்கு.
இப்போ ஜான்சன் தான் காட்ட போகுது.
அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள்.
புதியல காட்டனா ஜான்சனை கொமெண்டில் பேசணும்.
அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட் ஆகி இருக்கும்னு சொல்லிக்கிட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்க. இப்போ வாங்க நாங்கள் அந்த புதையலை தேடிட்டு அது என்ன புதையல் எது புதையல்னு சொல்லிட்டு காத்திருந்து பார்க்கலாம்.
புதையல் தேடி போனாதான்
அப்போ உண்மையிலே ஜான்சன் வந்து அன்றைக்கு எனக்கு வீடியோ காலில் காட்டினது, அக்கா நீங்கள் எவ்வளவு நாளாக வீட்டை வந்து வந்து போகிறீங்க, முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு காட்டலேண்டு இப்போ திறப்ப வாருங்க.
ம். அதான் அதான். ம்.
அப்போ உண்மையாக நான் வந்ததும் அதே அதே மாதிரி ஆசையாக பார்த்துட்டு போகிறதுக்கு தான் அம்மா கூட எனக்கு சொன்னவா, வீடியோ கால் எல்லாம் காட்ட மாட்டேன், நீங்கள் நேரடியாக வாங்கோண்டு இன்றைய வந்திருக்கிறேன்.
சரி வாங்க வாங்க. ம்.
அதை மர்ம பொருள் என்னன்னு கண்டிப்பாக நான் காட்டுவேன்.
வாங்க வாங்க.
அப்போ ஆனால் தடி ஒன்று
நான் ஏன் போய் சொல்ல போறேன்னா
அதான் ஃபுல்லாக போய் சொல்கிறாரு. பின்ன கூட
போகிறதுக்கு இல்லை பின்னுக்கு இல்லை போகிறதுக்கு முன்ன என்ன ஏன் அப்படி சொன்னேன்னு சொன்னால் உண்மையிலேயே புதையல் என்னன்னு சொன்னால் புதையல் நீங்கள் தான். ஏன்னு சொன்னால் ஆக்களை வேற வைக்கிறதுக்காண்டி இங்கே
ஓ my God, எப்படி அடிச்சு விட்டா ஆப்பு ஆப்பு அப்படி எது
அதுதான் புதையல்.
ஆக்களை வேற வைக்கிறதுக்காண்டி
இதுதான் புதியலாம்.
அப்ப நீங்க நம்பிட்டீங்களா புதையல் இருக்கான்னு?
சத்தியமா நம்பிட்டேன்டா. ஜான்சன் தான் அப்படி சொல்லணும். அம்மா அம்மா எனக்கு சொன்னவா ஆ வீடியோ
புதையல் உடனே ஓடி அந்த ஓட்டம் பாருங்க.
ஓடி வந்த ஓட்டம்.
கால்லாம் காட்டல, அது நீங்கள் நேராக வாங்க காட்டுறேன். அப்போ என்னடா நான் இவ்வளோ நாளும் வரைக்கல நான் காட்டலையே, அப்போ என்ன இங்கே மர்ம பொருள் இருக்குன்னு ஜோதிச்சு.
ம்.
அதை விட நீங்கள் போனேன்னு சொன்னீங்க அக்கா கோல் எடுங்க நான் கொஞ்சம் கதை கொண்டு.
ஓ
அப்போ அது அதில் எனக்கு ஒரு டவுட் ஒன்று வந்ததான்.
ஓ ஓ
அப்போ நானும் அவசர அவசரமாக காலமாக கோல் அடிக்கிறேன். கால் ஆன்சர் ஆன்சர் இல்லைம்மா, இல்லை இல்லை இன்னொரு கதை ஒன்று கதை கொண்டு.
காலையில ஏழு மணிக்கு வாரேன்னு சொன்னீங்க, அதுக்கா புதையல் எடுக்க?
அப்போ நான் காலையில் போன எடுத்தேன் ஜான்சன் ஆன்சரில்
ஆ
ஓ
திருப்பி எடுத்துக்கிட்டேன். சும்மா சும்மா விசாரிக்கிற கேட்டு போட்டால் அப்போ என்ன ஜான்சன் கதை கொண்டு சொன்னீங்கண்டாக்கா நீங்கள் இப்படி என்ன சொன்னால் போன் அடிப்பீங்களா எப்படி இருக்குது.
ம் ம்.
அதே போல தான் இப்போ ரெண்டாவது விஷயம்
அதே மாதிரி புதையல் இருக்கு புதையல் இருக்குன்னு சொன்னபடியே தான் வந்துட்டு நம்ம இல்லாட்டி வந்திருக்க மாட்டோம் மகள்.
வந்திருக்கீங்க பார்த்தீங்களோ.
வந்தவன் ஏழு மணிக்கு அனித்தியா வாரேன்னு சொன்னது.
இதே வந்திருக்க மாட்டோம்.
அப்போ நான் ஒரு புதையல்
பொக்கிஷம்
புதையல் பொக்கிஷம்.
பொக்கிஷம் உண்மைதானே.
ஆனா இருக்கு கொஞ்சம் புதையல் ஒரு ஒரு
கொஞ்ச நாள் போக காட்டு
நான் காட்டுறேன் பேருந்து கொஞ்ச
கொஞ்சம் காலம்
வாயினு
நாள் போக புதையலை காட்டுறேன்.
போகும்.
ஏன்னா நம்பணும் கூட புதையல் உண்மையாக தான் நீங்கள் புதையல் இருக்குன்னு சொன்னாலும் நான் வர மாட்டேன்.
கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் வீட்டு பக்கம் பெறாவிட புதையல் காட்டுவோம்.
புதையலை காட்டி புதையல்னு சொன்னால் வர மாட்டேன். மற்றபடி வந்து போவேன், கண்டிப்பாக வந்து போவேன்.
ஆ
ஆனாண்டே கொஞ்சம் கிளைமேட் பிள்ளையா இருக்கேன்னு மழை குணம்.
இந்த மழை மப்பு நிற்கிறது அதுவும் கூட எத்தனை
ம்
ஓ நாங்கள் வரைக்குள்ள மழை அம்மா.
மழையா?
அப்புறம் ஒரு கடைக்குள்ளே ஒதுங்கி நின்று நாங்கள் அப்புறம் அது ஓகே
ஆ
முழிசிக்க போகிற மழை வரும், நீங்கள் போய் மழை வரும்.
ஆயிடுச்சு.
மழை
ம் அப்புறம் இப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
ம் நல்ல சுகமாக இருக்கிறோம், நல்லா போகுது, ஒரு குறையும் இல்லை.
சணல் எல்லாம் இப்படி போய் கொண்டிருக்கோம், நல்லா போகுது. ஆ ஒரு குறையும் இல்லை.
ம்
அப்போ அம்மா எனக்குண்டு அம்மா கொஞ்சம் மெலிஞ்சிட்டா,
ஓ
மெலிஞ்சிட்டேனா?
மெலிஞ் மெலிஞ்சிட்டீங்க.
மெலிஞ்சிட்டேன் நானு. ஆ,
ம்
ஆனால் எனக்குண்டு கிட்டத்தட்ட இந்த உடம்பு பருமன்கள் இந்த ஹைட் எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி இருக்குன்னு
ம்
ஒரே மாதிரி.
ஆயிரம் உங்களுக்கு கண்டுபிடிங்க.
என்னையும் அம்மாவையும் பார்க்க
ஆ,
அந்த சுருட்ட முடி அம்மா வெளுத்து வச்சுக்கிறா, மற்ற முடி முகங்கள் சொத்தி முகம் சொத்தி மண்டை எல்லாம் முறை மாதிரி
சுருள் முடி எல்லாம்
சொத்தி மண்டை.
கட்டை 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 கை கட்டை.
கட்டேன் அம்மா.
ஆ,
அப்போ நாங்கள் வந்து போன கிழமை மடு மாதாவுக்கு போயிருந்தோம் நாங்கள். அப்போ போயிட்டு வரைக்குள்ள ஜான்சனுக்கு அம்மாவுக்கு தங்கச்சி எல்லாருக்குமே நாங்கள் வந்து மாதாட அந்த செப மாலை வேண்டி கொண்டு வந்தோம் நாங்களே.
ம் சிவமாலை வாங்கி வந்துருக்கேன்
அப்போ எல்லாரும் கழுத்தில் போட்டுருக்கோம், ஆள் இன்னும் போடலை.
மடுமாதா.
போடையில
நான் வேலைக்கே போட்டிருக்கேன் அப்படி நான் எந்த ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், நான் ஒரு வேற ஒரு வீடியோவில்.
ஆள் பெரிய உருண்டை மாலை போட்டிருக்கோம். ஆ
அப்போ
மடமாதாண்டே வந்திருக்கிறா, சந்தோஷம்.
ஓமா
மடமாதா
ம் மடுமாதா மண்ணும் கொண்டு வந்தா.
நான் மடு மாதா.
மண்ணும் கொண்டு வந்திருக்குது.
ம் அது மண் நல்லதாமாம்மா.
ஆ, நல்லது என்ன?
எனக்கு மட்டும் ஒரு கொமெண்ட்ஸ் வந்தது, வீட்டில் ஜான்சன் அந்த மண்ணை எடுத்து நாலு மூலையிலையும் கரைச்சி தெளிக்கணுமா, தெளித்தா நல்லதாம்.
ஓ, ஆ, நல்லது.
அப்போ நீங்களும் அப்படி பயன்படுத்துங்க, நல்லதானே. என்ன
கை தெளிச்சு போடு,
கரைச்சதை விட இருங்க வீட்டுக்குள்ளே
வீட்டுக்கே இருங்க.
வெளில போகக்கூடாதா?
நல்லதான் ஜான்சன். போகலாம் தானே பாருங்க கதையை. அது கொமெண்டில் எனக்கும் வந்தது நல்லது. அதே போல் சின்ன வேலையை போன அந்த வீட்டுக்காரரும் சொன்னாங்களாம், அவங்க வந்து நாலு மூலையிலையும் தாக்க சொன்னாங்களாம்.
சொன்னது
இது கொமெண்ட் ஓ நல்லதுன்னு சொல்லி அப்போ நாங்களும் அப்படி செய்வோம் என்ன.
மண்ணையோ? ம் அப்படி செய்ய
அப்போ இந்த காலத்துலேயும் ஒரு சப்ப மாலை. ம் மனம் உண்டு இடம் உண்டு.
இடம் உண்டு.
ம்
மாதா
அப்போ பேர் ஏன் போடுறீங்க?
எனக்கு அது இது இது தோணாம.
எல்லா மதமும் சம்மதம்னு சொல்லி எம்மதமும் சம்மதம் அப்படி.
ம் நான் பொதுவிலேயே மாதா கோயில்
அப்போ என்ன உங்களை மன்னார் வீடியோக்கள் வர இல்லை சர்ச் வீடியோக்கள்?
போட்டேன் நான். நீங்கள் பார்க்கல பார்த்தியே கல்யாணம் அங்கே வந்து ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்கல, பெருசாக கண்டபடியில் எடுக்கல.
சர்ச் வீடியோ நீங்கள் ஃபுல்லாக போடலையே, எடுக்கல. ரைட்.
அதான் பதினாலு அதுக்கு தாராளம் மேலாம் பெர்மிஷன்.
நீங்கள் சாப்பிட்றத நான் பார்த்தேன். நான் ஜல் கொண்டு போய் ஜல் கொண்டு நாய்க்கு சாப்பாடு வைக்கிறேன்.
அவன் வந்து பூனை நாய்களுக்கு சா மிருகங்களில் சரியான அக்கறை,
அது அது உண்மையிலே
அக்கறை. ஆ,
ஏன்னா நானும் மிருகம் தானே.
அதுகளுக்கு சாப்பாடு வைக்காம இதை சாப்பிட மாட்டேன்.
இல்லை இல்லை அது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம்.
சாப்பிடாது.
இப்போ மிருகங்களுக்கு வந்து மிருகங்களில் பாசம் வச்சு அவனும் ஒரு மிருகம் என்றபடியே அது தெரியும்.
உயிரினங்களை காக்கிறது
நானே முந்திட்டேன் பாத்தியே. ஆ
மிருகங்களுக்கு வச்சு தான் அது ரெண்டாம் கட்டம் தான் சாப்பிடுமாம்மா.
சாப்பிட்றது அதான் சி
இங்கேயே வந்து கூட சிலிப்பி என்னது
சித்து
சித்துக்கு வைக்கிறது
சித்துவுக்கு சாப்பாடு வச்சு தான் அது சாப்பிடாது.
சித்துவுக்கு டைரி மில்க் வாங்கணும் நான்.
என்ன இது என்ன வைக்கிறது? முட்டையெல்லாம் பிச்சு சித்து வந்து அதான் பாசம்.
நான் பார்த்தீங்களா அப்படி அம்மா இப்போ அம்மான
என்ன
என்ன பற்றி காய்ச்சாங்க பாருங்க.
திறமையல் கதைகள் எல்லாம் யூடியூப்ல நான் மேலே பார்க்குறேன். நல்லா பாடுறா, கதைக்கிறா, சமையலண்டா மூச்சு விடாம சமைப்பா கிடுக்கிட்டாண்டு
ஆ, அதுதான்.
மூச்சு விட என்ன மூச்சு விடுற எல்லாம் சேர்த்து
அவ்வளோ வேகம் எல்லாம் செஞ்சா அப்புறம் ஆதில் ஒரு மூச்சு விடுவா.
பெருமூச்சு.
ம்
சிடி பஸ் நிற்க காட்டி
பெரிய ஒரு காற்று இல்லைம்மா.
ஓ,
ம்
அப்படின்ட்டு கிளைமேட் நல்லா இருக்கு. என்ன
இந்த கிளைமேட் நல்லா இருக்குது. நாங்கள் போகிற வழியில் மழை வருது இல்லை.
நீ இரவு நிலா வந்ததோ?
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது. ரெண்டு மூணு ஒரு நாலு நாள் கழிச்சு
உங்களுக்கு அதை நம்பவே மாட்டேன்.
சர்ப்ரைஸ் இருக்கு.
எனக்கு ரெண்டு பொருளே மாற்றிட்டீங்க.
அது எங்கட வீடியோவில் நாங்கள் காட்டுவோம்.
இல்லை, உண்மைதான் இருக்கு
அது எங்கட வீடியோவில் நீங்கள்
ஆ அது
சர்ப்ரைஸ்.
பார்ப்பீங்க என்ன சர்ப்ரைஸ்.
எனக்கு நேரடியாக வீடியோக்குள்ளே காட்டுங்கன்னா பாருங்க.
ஓ
எங்கட இதில் பார்ப்பீங்க.
சரியா? கண்டிப்பாக சந்தோஷம்.
ம்
உங்களோட முயற்சியிலெல்லாம் நல்லபடியாக நிறைவேறணும். சந்தோஷமாக இருங்கோ, யோசிக்காதீங்கோ.
ஓகே.
ம் அங்கே தங்கச்சி சொல்லுங்க என்ன நான் டான்ஸ் ஆடுறேன்.
அங்கே சொல்லுங்க. ஓ, கொடுக்குந்தானே.
ஆ
அப்போ எப்படி போகுது வருத்தங்கள் எல்லாம்? இப்போ எக்கோ எடுக்கலையோ?
எக்கோ எடுக்கணும். அடுத்த கட்ட எக்கோக்க போக பயமாக கிடக்கு. அன்றைக்கு டிக்டாக்ல பார்த்தேன், எக்கோக்கில் ஒரு டாலரோ செத்து போட்டுது.
ஆ, முதல் தடவைக்கு முழுங்க கொழுப்பில் இருந்தது, இப்போ கொஞ்சம் வடிவாய்.
ஆகிறது எங்கே போய் சாவுறேன்.
சரி அப்போ ஓகே, சந்தோஷம் தானேம்மா?
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம்.
லிதியா சொன்னாதான் நாங்களும் சொல்லணும் சந்தோஷம். ஆ அதே மாதிரி தான் ஜான்சன் அப்பாவை நான் நிறைய வாட்டி மிஸ் பண்ணிட்டேன்.
ம்
ஆ,
எங்கடா அப்பா காணலையே காண. ஒரு நாளும் கேட்க கேட்கணும் இல்லை உங்களை.
இந்த இப்படி தான் வந்தார். ஓ
அதே போல் தங்கச்சி எங்கே கேட்குறாங்க, அப்பா வந்துட்டாரோ வந்துட்டாரோன்னு. நீங்கள் சொன்னீங்க பத்தாம் தேதி வருவாருன்ட்டு.
ஓ
அப்போ எனக்கு ஒரு மாதிரி அந்த இங்கே வர்ற டைம்லாம் நல்லா பாடுவார், கலகலப்பா கேட்குறேன்.
எந்த நாளும் அப்பா அங்க அப்பா அங்கன்னு கேக்கு.
அப்போ வாங்க, இன்றைய தான் ஜான்சன் அப்பா வந்திருக்கிறாரு இங்கே.
ஓ
ஓ நல்ல ஒரு பொண்ணாங்க தான் அந்த வெளியில் நிற்கிறார். அப்போ பக்கதானே, அப்போ அதெல்லாம் ஃபேனுக்கிட்டே இருக்கிறார்.
ம்
சரி அப்போ
வர மாட்டாரோ?
இந்த இப்படியே தான் வந்தார். இப்படி அஞ்சு நாற்பதுக்கு.
அஞ்சு நாற்பதுக்கு வந்தேனா?
ம் நானும் எழும்பையில எனக்கு தெரியா வந்தது.
ஆ அப்படி தான் நான் கொழம்புலேருந்து வரேன்னா நான் விடிய அப்புறமா.
ம்
சரி அப்போ சந்தோஷம். நாங்கள் இதோட எங்களை வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. வேற அவ்வளோ தான், வேற ஒன்றும் இல்லை. யூடியூப்ல செய்கிறது
வேற என்ன?
அம்மா சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ மீண்டும் மீண்டும்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைசஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு வீடியோவில் பாய் சந்திப்போம். பாய்.
பாய்.